அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் தைப்பொங்கல் திருநாள் 2024 அன்று இந்த ஒரு பொருளை எப்படியாவது வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபட்டு பாருங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கசப்புகளும் எல்லா கஷ்டங்களும் எல்லா பிரச்சனைகளும் நீங்கி இனிமேல் உங்களுடைய வாழ்க்கை வளமாக மாறும். இந்த பொங்கல் பொங்குற மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் எல்லா சந்தோஷங்களும் எல்லா நலன்களும் பொங்கி நம்மளுடைய வாழ்க்கையும் இனிமையாக மாறும். சரி, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. தைப்பொங்கல் 2024 திங்கட்கிழமை அன்று வருகிறது. இந்த பொங்கல் திருநாள் அப்படின்னாலே அறுவடை திருநாள் அப்படின்னு சொல்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் எல்லா கசப்புகளும் நீங்கி நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா நலன்களும் எல்லா சந்தோஷங்களும் செல்வங்களும் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருமே இறைவனை பிரார்த்திக்கக்கூடிய ஒரு பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இயற்கைக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. திருநாளன்று முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானையும் நம்மளுடைய குலதெய்வங்கள் மற்றும் இஷ்ட தெய்வங்கள் அனைவரையும் வணங்கி, அது மட்டுமல்லாமல் சூரிய பகவானையும் நல்ல பிரார்த்தனை செய்யும் போது கண்டிப்பாக அந்த வெளிச்சம் போல நம்மளுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக மாறும். காலையிலேயே எழுந்து பொங்கல் வைக்கிறது ரொம்பவே நல்லது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பொங்கல் வைத்து வழிபடுறது ரொம்ப நல்லது. முடியாதவர்கள் காலையில் நல்ல நேரம் 6:30 மணிலேருந்து 7:30 மணிக்கு இருக்குது. அதுக்கப்புறம் ராகு காலம் வருகிறது. அதனால் முடிந்தளவு இந்த நேரத்துக்குள்ள பொங்கல் வைத்து வழிபட பாருங்க. அதுதான் ரொம்ப சிறப்பான ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். சொல்லக்கூடிய இந்த பொருட்கள்ல உங்களால் என்ன பொருள் வாங்கி வைக்க முடியுமோ கண்டிப்பாக அதை வாங்கி வைத்து நீங்கள் பூஜை செய்து வழிபட்டு பாருங்க. உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக அமோகமாக மாறும். சரி, அந்த பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், பண தட்டுப்பாடுகள் இது அத்தனையும் நீங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் செல்வ கடாட்சம், அதாவது லக்ஷ்மி கடாட்சம் நிறையணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மகாலட்சுமி தாயாரை நல்லா வேண்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வெள்ளை நிற பொருட்கள், அதாவது கல் உப்பு வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா தை மாதத்தில் முதல் நாள், எப்போவுமே ஒரு மாதத்துடைய முதல் நாள் இந்த மாதிரி முக்கியமான விசேஷ நாட்களில் நம்ம கல் உப்பு ஆல்ரெடி நம்ம வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 10 ரூபாய் பாக்கெட் கல் உப்பு வாங்கி வைக்கிறது ரொம்பவே சிறப்பான பலனை கொடுக்கும். ஏன்னா கல் உப்பு வாங்குறது கல் உப்பு நம்ம வீட்டுக்கு வந்தால் அந்த மகாலட்சுமி தாயாரே வீட்டுக்கு வர்றதா அர்த்தம். இரண்டாவது பொருள், நீங்கள் பச்சரிசி வாங்கிக்கலாம். பச்சரிசி வாங்கி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பொங்கல் வைத்து, சர்க்கரை பொங்கல் வைத்து நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். அதனால் பச்சரிசி வாங்கிக்கலாம். ஏன்னா பச்சரிசியும் வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருட்களில் முக்கியமான பொருள் தான். அதனால குபேரருக்கும் ரொம்ப பிடித்தமான கலர் வெள்ளை கலர், வெள்ளை நிறம். அதனால பச்சரிசியும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். மூன்றாவது பொருள் என்ன அப்படின்னா ஒரு இனிப்பு சம்பந்தப்பட்ட பொருள். எப்பவுமே நம்மளுடைய வாழ்க்கை இனிமையாக மாறணும், எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கசப்புகளும் நீங்கி எல்லா கஷ்டங்களும் நீங்கி எங்களுடைய வாழ்க்கை இந்த இனிப்பு போல இனிமையாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனதார வேண்டிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு டைமண்ட் கல்கண்டு வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெல்லம் கூட வாங்கி வைத்துக்கலாம். தை மாதத்தில் வரக்கூடிய முதல் நாள் மங்களகரமாக இருக்கணும். அதனால நீங்கள் மஞ்சள் கிழங்கு, விரலி மஞ்சள் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக வாங்கி நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபடுங்க. உங்கள் வீட்டில் மங்களமும் சுபீட்சமும் கண்டிப்பாக நிறையுங்க. அத்தனை பொருட்களும் வாங்கணுமா அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. ஏதாவது ஒரு பொருளாவது உங்களால் முடிந்த பொருளை வாங்கி நீங்கள் எப்பவும் போல் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யும்போது இந்த பொருளையும் அதோடு சேர்த்து வைத்து நீங்கள் வழிபட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அங்கே பூஜை அறையிலேயே அந்த பொருள் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து அதை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற கெட்ட தரித்திரங்கள்லாம் நீங்கி உங்கள் வீட்டில் சுபீட்சம் நிறையும். அதாவது லக்ஷ்மி கடாட்சம் நிறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மி கடாட்சம் இருந்தா அப்படின்னா தான் அந்த வீட்டில் வந்து செல்வங்கள் வந்து தேடி வரும். நம்மளுடைய பணம் வந்து நம்ம கிட்ட தங்கும். அதனால பணம் தங்குறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதனால இந்த மாதிரி முக்கியமான விசேஷ நாட்களில் நம்ம இதெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் நிகழும். அதனால எல்லாருமே இனிமையோட சந்தோஷத்தோட இந்த பொங்கலை வந்து 2024 தை மாதம் முதல் நாளை நம்ம வரவேற்கலாம். கண்டிப்பாக இந்த மாதம் எல்லாருக்குமே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிற மாதமாக நிச்சயமாக அமையும். கடவுளை நம்ம வேண்டிக்கலாம். என் சார்பாக அனைவருக்கும் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பிடிச்சிருந்தனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. Thank you all.